இப்ப இருக்கிற ஊடகங்கள் எடுத்துக்கோங்க, நீதித்துறையின் சில தீர்ப்புகளை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அந்த பெரும்பான்மைவாதத்தோட ஒப்பு போடுற மாதிரி பல தீர்ப்புகள் வந்திருக்கு. ஒரு நீதிபதியை இப்ப கண்டனத்துக்குள்ளானார். இன்னொரு நீதிபதி வந்து 1991இல் நிறைவேற்றப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், வழிபாட்டு தலங்களை கட்டுப்படுத்தும் ஒரு ஆக்ட் வந்து ஆகஸ்ட் 15 1947 அன்று ஒரு மசூதியாக இருந்தது மசூதியாகத்தான் தொடர வேண்டும், கோவிலாக இருந்தது கோவிலாக தொடர வேண்டாம், சர்ச்சா இருந்தது சர்ச்சா தொடர, அதுதான் அந்த சட்டமே. இனிமே இந்த பிரச்சனைகளை எழுப்பக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்புல கூட வந்து அது ஒரு எக்ஸம்ஷனை தான் கொடுத்தாங்க. அது அதுல இருந்து இதற்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு என்னன்னா, ஒரு ஜட்ஜ் இருந்தார், ஒரு பெரிய சந்திரசூட் என்பவர், ஓப்பனாவே சொல்லலாம். சந்திரசூடு வந்து அதே சட்டத்தை என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த சட்டம் உண்மைதான், ஆனால் ஒரு வழிபாட்டு தலத்தின் தன்மையை நீங்க வந்து அசஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சர்ச் இருந்துச்சா, அது கீழே வந்து மசூதி இருந்துச்சா, கோவில் இருந்தா என்பதை நீங்க அதை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டார். அதனாலதான் இன்னைக்கு வந்து 33,000 கோவில்களுக்கு அடியில் இன்னைக்கு வந்து மசூதி இருக்கு அப்படிங்கிறது. இந்த தாக்குதல்னா நீங்க எப்படி பாக்குறீங்க?
மசூதிக்கு அடியில் கோயில் இருக்கிறது.
மசூதி கடியில் கோவில் இருக்குது, கோவிலுக்கு அதான் எப்படி அப்ப கோவிலுக்கு அடியில் போனீங்கன்னா வேற ஏதாவது இருக்கும், புத்த விகார் கூட இருக்கும். அதான் அப்ப என்னன்னா, நீங்க இது வந்து ஒரு பாசிச தன்மை தான், இது fascism தான். இது இல்லைன்னா என்ன பண்றது? நீங்கள் என்ன ஒண்ணு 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 ஒருத்தர் வந்து மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற ஒரு சந்தேகத்தின் பேர்ல அடித்துக் கொள்வது நடக்குது. ஒரு ட்ரெயின்ல ஏறி ஒருத்தர் வந்து RPF ஆள் வந்து முஸ்லீம்களால சுட்டுக் கொள்றாரு, இதெல்லாம் நடக்குது. அப்ப என்னன்னா, இது வந்து டிபிக்கலா ஒரு பாசிச தன்மை தான்.